மோடி அரசு, அமித்ஷா அரசு, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவங்க ரெண்டு பேரும் பிராமணர் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் ரெண்டு பேரும் பிராமணர்களின் சேவகர்கள், அவர்களுக்கு எடுபிடி வேலை செய்யக்கூடிய சேவை ஆட்கள். பிரதமராக இருக்கலாம், உள்துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் அவர்கள் பார்ப்பன சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்காகத்தான். அதுதான் ராமராஜ்யம். ராமராஜ்யம் மீன்ஸ் பிராமண ராஜ்யம். பிராமண ராஜ்யம் என்பதுதான் ராமராஜ்யம். ஏன்னா ராமர் ஆண்ட போதே அவர்கள் சொல்லுகிற வரலாற்றிலேயே என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சம்புகவதம் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது ராமாயணத்தில். சம்புகன் என்பவன் தவம் இருக்கிறான், அவன் பிராமணர் அல்லாதவன், சத்திரியன் அல்லாதவன், சொல்ல போனால் சூத்திரன். ஒரு பிராமணன் வீட்டிலே தன்னுடைய மகன் இறந்து போனான் என்றதும் இறந்து போன மகனை தூக்கி கொண்டு ஓடி ராமனை சந்திக்கிறான். அந்த காலத்தில் எப்படி ராமன் ஒரு அரசனாக இருந்த போது எளிதாக சந்தித்தான் என்று தெரியவில்லை. அது பிராமணர்களால் முடியும். பிராமணர்கள் யாரையும் எளிதில் சந்தித்து விடுவார்கள். குழந்தையை தூக்கி கொண்டு ஓடி போய் ராமனை பார்த்து சொல்லியிருக்கிறான், ராமா, உன் ஆட்சியில் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, என் மகன் செத்து போனான், அதற்கு காரணம் எங்கோ குலத்தொழில் மீறப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு யூகத்தில் தான் சொல்றான். என்ன குலத்தொழில் மீறப்பட்டிருக்கிறது, அதை கண்டறிய வேண்டும் என்றவன் உடனே வாளை உருவிக்கொண்டு வெளியே வருகிறான். ஊர் சுற்றி பார்க்கிறான், காடு சுற்றி பார்க்கிறான். வனத்திலே ஒருவன் கால்களை கிளையிலே தொங்க போட்டுக் கொண்டு தலைகீழாக தவம் இருந்திருக்கிறான். அவனை பார்த்ததும் ராமன், நீ யார் என்ன என்று கேட்டு, நீ எந்த குலம் என்று கேட்கிறான். அவன் சூத்திரன் என்று சொல்லுகிறான். உடனே அவன் தலையை சீவுகிறான் ராமன். ராமனே நேரடியாக மரண தண்டனை கொடுக்கிறான். ஏனென்றால் சூத்திரன் சத்திரியனை போல அல்லது பிராமணனை போல தவம் இருக்கக்கூடாது, அது குலத்தொழில் மீறுவதாகும். குலத்தொழிலை மீறினால் சனாதன தர்மத்தை மீறியதாகும், அதாவது மனு தர்மத்தை மீறியதாகும். அதை செய்யக்கூடாது, நாட்டில் தீங்கு நேரும், கேடுகள் விளையும். இது மனு தர்மம் சொல்லுகிறது. இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு மன்னனாக இருந்தவன் தான் ராமன் என்று ராமாயணம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ராமராஜ்யத்தை நிறுவுவதுதான் ஆர் எஸ் எஸ் நோக்கம். அப்படி என்றால் சூத்திரர்கள் இங்கே தமிழ்நாட்டில் யாரும் தங்களை சூத்திரர்களாக ஏற்றுக்கொள்வதில்லை. எல்லா சாதிகளும் தங்களை சத்திரியர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நீ சத்திரியன் சொன்னாலும் நான் பிராமின் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீ சத்திரியன் என்று சொன்னாலும் பிராமணர் அல்லாதவன், பிராமணனுக்கு கீழானவன் என்று நீயே ஒப்புக்கொள்வதாக பொருள். மனு தர்மம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆகவே மோடியும் அமித்ஷாவும் பிராமணர் அல்லாத, பிராமணர்களுக்கு கீழான சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்களின் நோக்கம் இங்கே மனு தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதுதான். பாசிசம் என்றால் வேறொன்றுமில்லை, மனு தர்மம் தான். பாசிசம் என்றால் அந்த மனு ஸ்மிருதி தான். பாசிசம் என்றால் சனாதன தர்மம் தான். பாசிசம் என்றால் வர்ணாசிரம தர்மம் தான். இங்கே இருக்கிற பொருளில் இங்கே ஒரு கூட்டரசு நிகழ்கிறது. சனாதனமும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் இணைந்து ஒரு ஆட்சியை நடத்துகிறது. அதுதான் மோடி அரசு, சனாதன கார்ப்பரேட் அரசு, மோடி அதானி அரசு. இந்த அரசை நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுன்னா, this is a government of Modi and Adani, this is a government of Sanatan and corporate. ரெண்டும் கம்பைன்ட். அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்கு, கொலாபரேஷன் இருக்கு. சனாதன சக்திகளும் கார்ப்பரேட் என்கிற பெரு முதலாளித்துவ நிறுவன சக்திகளும் இணைந்து தேர்தலை சந்திக்கிறார்கள், ஆட்சியை கைப்பற்றுகிறார்கள். பிஜேபிக்கு பல ஆயிரம் கோடி தேவைப்படும் தேர்தலுக்கு தேர்தல். அவ்வளவையும் அதானியும் அம்பானியும் தான் தருகிறார்கள். அதானிக்கும் அம்பானிக்கும் தேர்தல் முடிந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு சேவை செய்வதுதான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் உள்ள வேலை, கடமை. இப்படித்தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கை வளங்களை, கனிம வளங்களை, பொது துறைகளை, அரசு துறைகளை அனைத்தையும் அதானிக்கு தாரை வார்த்து கொடுக்கிறார். அயல் நாடுகளுக்கு பயணம் சென்று அதானிக்கு ஒப்பந்தம் போட்டு விட்டு வருகிறார். இவர் எதுக்கு அயல் நாட்டுக்கு போறார்னா அதானிக்காக போய் ஒப்பந்தம் போடுகிறார். அதுதான் அவருடைய டியூட்டி. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி. ஒரு புறம் social and cultural side they are making propaganda Sanatan policy. சமூக பொருளாதார தல சமூக பொருளாதார கலாச்சார தளங்களில் சனாதனமயப்படுத்துகிறார்கள். பொருளாதார தளத்தில் கார்ப்பரேட் மயப்படுத்துகிறார்கள். அதானி அம்பானியை மேம்படுத்துகிறார்கள். இந்த இரண்டும் கூட்டி சேருகிற போது உருவாகக்கூடிய ஒரு கோட்பாட்டு அரசியல் தான் பாசிசம். பாசிசம் சமூக நீதி கூடாது, எளிய மக்களின் வாழ்வுரிமைகள் கூடாது, தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் அமைக்க கூடாது, விவசாயிகள் கூலி உயர்வு கேட்கக்கூடாது, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் அமைத்து உரிமைகள் கோரக்கூடாது. நாற்பத்தி நாலு தொழிற்சட்ட தொழில் தொடர்பான சட்டங்களை எல்லாம் நாலே சட்டமாக தொகுத்து விட்டது இந்த மோடி அரசு. அனைத்தும் ப்ரோ கார்ப்பரேட் வெல்ஃபேர், கார்ப்பரேட் முதலாளிகளின் நலன்களை சார்ந்த சட்டங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. இனி தொழிற்சங்கங்களை வைக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதே போல விவசாய நிலங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக விவசாய சட்டங்களை கொண்டு வந்தது. அதைத்தான் பஞ்சாப், ஹரியானாவா விவசாயிகள் உறுதியாக நின்று ஓராண்டு போராடி பணிய வைத்தது மோடி அரசை. அந்த போராட்டம் historical achievement happened by farmers and proletarians against Farmers Act. விவசாய நலன்களுக்கான சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் நடத்திய போராட்டத்தின் மூலமாக இந்திய அரசியல் வரலாற்றில் மாபெரும் சாதனை நிகழ்ந்தது. ஒரு அரசை பணிய வைத்தார்கள். ஒரு மாபெரும் புரட்சி இது. விவசாயிகளும் விவசாய கூலிகளும் நாள்தோறும் தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து போராடி மோடி அதானி அரசை பணிய வைத்த ஒரு மாபெரும் சாதனை நிகழ்ந்தது. அருமை தோழர்களே, இதுதான் சாத்தியக்கூறுகளின் அடையாளம். மோடி அரசை தூக்கி எறிவது முடியாத ஒன்று அல்ல. இன்றைக்கு இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது. இது நடக்காது என்று பலரும் கருதினார்கள். இதை தொடங்கி வைத்தவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. அவர்தான் கடிதம் எழுதினார், தலைவர்களை சந்தித்தார், ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டார். இதனை நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிர இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் மேடைகளிலேயே பதிவு செய்து வருகிறோம். இன்னும் சொல்ல போனால் அண்ணன் தளபதி அவர்களிடத்திலே நேரடியாக கோரிக்கை வைத்தோம், நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டி பயணம் செய்யுங்கள், இந்தியா முழுவதும் செல்லுங்கள், மாநில கட்சி தலைவர்களை எல்லாம் சந்தியுங்கள், பாசிச பாஜக அரசை தூக்கி எறிவதற்கான அடித்தளத்தை அமையுங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது முதன் முதலில் ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் என்று சொன்னவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதுதான் தொடக்க புள்ளி. ஐந்து ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. பத்தாண்டு கால ஆட்சியில் இந்து மக்கள், இந்திய மக்கள் என்று நான் சொல்லுவதை விட இந்து மக்கள் மோடி ஆட்சியில் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் திசை திருப்புவதற்கு ராமர் பெயரை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அது எடுபடாது. வட இந்திய மாநிலங்களிலேயே மோடி ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய உளவியல் உருவாகி இருக்கிறது, மனநிலை உருவாகி இருக்கிறது, மக்களிடையே கோபம் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி இடதுசாரிகள், காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற தோழமை கட்சிகள், நிதிஷ்குமார் போனதை பற்றி கவலை வேண்டாம். அவர் வந்தார் மகிழ்ச்சி, போனார் அதைவிட மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சி.
அதை பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. மாநில வாரியாக ஆங்காங்கே வலிமையோடு இருக்கிற அரசியல் கட்சிகள் காங்கிரசோடும் இடதுசாரிகளோடும் இணைந்து தொகுதி பங்கீட்டை முடித்து வாக்குகளை சிதற விடாமல் குவித்தால் இந்தியா கூட்டணியை நோக்கி மோடி, அமித்ஷா, அதானி, அம்பானியின் இந்த கூட்டாட்சியை, மக்கள் விரோத ஆட்சியை, இந்த கும்பல் ஆட்சியை தூக்கி எறிய முடியும். பாசிசத்தை வீழ்த்த முடியும். இந்த களத்தில் என்றென்றைக்கும் இடதுசாரி ஜனநாயக சக்திகளோடு விடுதலை சிறுத்தைகள் ஒற்ற துணையாக இருப்போம். இந்த ஆறு தீர்மானங்களையும் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம் என்று சொல்லி, வீழ்க பாசிசம், வெல்க ஜனநாயகம் என்று சொல்லி, வெல்க இந்தியா கூட்டணி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்தின் நிறைவாக எமது சிபிஎம்எல் கட்சியினுடைய தஞ்சை மாநகர செயலாளர் தோழர் எஸ் எம் ஆர் அவர்கள் தற்பொழுது நன்றி கூறுவார்.
வெல்க.